போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து எல்லாரும் கையெழுத்து போட்ட உடனேயே இன்ஸ்பெக்டர் அம்மா கேக்குறாங்க, என்ன சார் அவங்க கேட்ட மாதிரி அவங்க போட்ட அந்த எண்பது பவுன் தங்க நகைய கொண்டு வந்து கொடுத்துறீங்களா அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் மேடம் கேக்குறாங்க. சரிங்க மேடம், நாங்க இப்பவே கொண்டு வந்து கொடுத்துறோம் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு, டே சரவணா நீயும் போ, அந்த நகைய எடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. வீட்டுக்கு வந்து நகையெல்லாம் எடுத்த உடனே ஸ்டேஷன்ல கொண்டு வந்து குடுக்கறாங்க. தங்கமயில அம்மா இத பாக்குறதுக்கு முன்னாடியே ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. தங்கமயில அவங்க அம்மா கிட்ட கேக்குறாங்க, மா ஏமா அது எல்லாமே கவரிங் நகை தானே, ஏற்கனவே கருத்து போயிருந்துச்சு, இங்க கொண்டு வந்து எல்லார் முன்னாடி பிரிச்சு பார்த்தா அது கருத்து போயிருக்கிறது தெரிஞ்சு போயிடும்ல, அதுலயும் நம்ம பொய் சொன்னோன்னு கண்டுபிடிச்சிருவாங்கம்மா, ஏமா இப்ப கேட்ட? ஏய் அதுல தாண்டி நம்மளுக்கு பாயிண்டே இருக்கு, கண்டிப்பா நகை கருத்து போயிருக்கும், இங்க கொண்டு வந்து குடுக்கும் போது நீங்க தான் எங்களுக்கு கவரிங் நகை கொடுத்துட்டீங்க, நான் தங்க நகை போட்டேன்னு சொல்லி சம்மந்தி வீட்டுல கேப்பேன். இன்னைக்கு தங்கம் விக்கிற விலைக்கு எண்பது லட்சம் ரூபா எண்பது பவுனுக்கு கொடுக்கணும். எண்பது லட்சம் ரூபா குடுக்குறீங்களா இல்ல என் பொண்ணை கூட்டிட்டு போய் வச்சு உங்க வீட்டுல மருமகளா வாழ வைக்கிறீங்களான்னு கேப்பேன். எப்படியும் அவங்க உன்னை கூட்டிட்டு போய் தானே ஆகணும். அவங்க வேணா வசதியான ஆளுகளா இருக்கட்டும், திடுதிப்புன்னு எப்படி எண்பது பவுனை கொடுக்க முடியும்? அதுவும் போக மானத்துக்கு கட்டுப்பட்ட குடும்பம் முடியாது. தங்க நகையை எடுத்துக்கிட்டு கவரிங் நகை வச்சிட்டீங்கன்னு சொல்லி நாம பழி போட்டோம்னா அவமானத்துல தாங்காம அவமானப்பட்டு கூனி குறுகி நிப்பாங்கல்ல, அப்புறம் உன்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. நீ பயப்படாத தங்கமயிலு, எல்லாம் அம்மா ஒரு பிளானோட தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி தங்கமயிலுக்கு அவங்க அம்மா தைரியம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தங்கமயில் அம்மா, மேடம் பிரிச்சு காமிச்சிருங்க, வேணும்னா ஆசாரியா வச்சு எடை போட்டு உரசி பார்த்து வாங்கிருவோம் அப்படின்னு வாய்க்கு வந்தபடி பேசுறாங்க. பிரிச்சு பார்த்த உடனே, என்ன மேடம் இது எல்லாமே கவரிங் நகையா கொடுத்திருக்காங்க அப்படின்னு கத்துது பாண்டியன். உடனே, மேடம் இவங்க என்ன கொடுத்தாங்களோ அதத்தான் தங்கமயிலோட ரூம்ல இருந்துச்சு, இதுல நாங்க எதுவும் செய்யல மேடம் அப்படின்னு பாண்டியன் ரொம்ப பவ்யமா சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆஹ் இப்ப எல்லாம் அப்படித்தான் சொல்லுவீங்க, என் மகளை கட்டிக்கிட்டு போகும்போது தங்க நகை போட்டு அனுப்புனேன் நானு, சபையில வச்சு கொடுத்திருக்கேன் எண்பது பவுன் தங்க நகைன்னு சொல்லி, இப்ப நீங்க கவரிங் நகையை கொடுத்து ஏமாத்தலான்னு பாக்குறீங்களா மேடம், இங்க பாருங்க இது கருத்து போய் கிடக்குது அப்படின்னு பாக்கியம் கத்துறாங்க. ஆமா சார், இது என்ன கருப்பா போயிருக்கு, இது கவரிங் நகை இல்ல? இல்லங்க மேடம், இவங்க என்ன கொடுத்தாங்களோ அதை தான் நாங்க கொடுத்தோம். என்ன பாண்டியன் சார் இப்படி சொன்னீங்கன்னா எப்படி? நீங்க கல்யாணத்தப்ப நகையை எடை போட்டு உரசி பார்த்து வாங்குனீங்களா? இல்ல மேடம், அப்படியெல்லாம் செய்யற அளவுக்கு எங்க மனசு கல் நெஞ்சம்லாம் கிடையாது. பொண்ணு வீட்டு சைட்ல இருந்து போடுற நகையை உரசி பாக்குறதா எடை போடுறதா இதெல்லாம் தப்பு மேடம், அப்படிலாம் செய்யக்கூடாது. என்ன சார் தப்பு சரின்னு பேசுறீங்க? இப்ப இந்த அம்மா உரசி காமி எடை போட்டு கொடுன்னு கேக்குது. இப்ப பாருங்க சார், அவங்க கவரிங் நகையை போட்டிருந்தாலும் நீங்க தங்க நகை தானே கொடுத்தாகணும். அதுதான் அந்த அம்மா கரெக்டா வேலிடா பேசுது. இந்த அம்மா பொய் தான் சொல்லிருக்குன்னு நான் கூட சொல்ல முடியும், ஆனா எல்லாத்துக்கும் சாட்சி வேணும் சார். இங்க ஆதாரமும் சாட்சியும் தான் சார் பேசும். சும்மா மனசாட்சி அப்படி இப்படின்னு சொன்னா எதுவும் ஏத்துக்கிற முடியாது அப்படின்னு இன்ஸ்பெக்டர் மேடம் சொல்லிடுறாங்க. பாண்டியனும் கோமதியும் ஐயோ இப்ப என்னங்க பண்றது மேடம், இந்த அம்மா ஏற்கனவே நிறைய பொய் சொல்லி எங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணிருச்சு, இப்போ நகை விஷயத்திலயும் பொய் சொல்றாங்க மேடம் அப்படின்னு கோமதியும் அழுகுறாங்க. ராஜியும் மீனாவும் வேகமா வந்து, மேடம் இவங்க பொய் தான் சொல்றாங்க மேடம், இவங்க போட்டதுல எழுபத்தி ரெண்டு பவுனு கவரிங் தான் மேடம், எண்பது பவுன்னு சொன்னாங்க, எட்டு பவுன் தான் தங்க நகை போட்டாங்க, மிச்சம் எல்லாமே கவரிங் நகை தான் மேடம் அப்படின்னு மீனாவும் ராஜியும் சொல்றாங்க. ஏய் இது எப்படி உங்களுக்கு தெரியும்? அத்தை தாலி பிரிச்சு கோர்க்கிற அன்னைக்கு இவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருந்ததை நாங்களும் கேட்டுட்டோம், எங்க கிட்ட வெளியில சொல்லிடாத தங்கமயிலோட வாழ்க்கை வீணா போயிடும்னு சொல்லி கெஞ்சினாங்க. நம்ம வீட்டுக்கு வந்தவங்க தங்கமயில் அக்கா, பாவம் அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கட்டும்னு நாங்களும் யாருக்கிட்டையும் சொல்லாம மறைச்சிட்டோம். இத ஒரு பிரச்சனையாக்கி இப்படி கஷ்டப்படுத்துவாங்கன்னு நான் நினைக்கல அப்படின்னு மீனாவும் ராஜியும் சொல்றாங்க. தங்கமயில் அம்மா ஆஹ் வந்துட்டாங்க, இந்த மருமகள்க மட்டும் அந்த குடும்பத்துல நல்லா இருக்கணும்ன்றதுக்காக என் மகளை ஒதுக்கி விடணும்ன்றதுக்காக பொய் சாட்சி சொல்லுதுங்க இந்த பிள்ளைங்க, இதுக பேச்ச நம்பாதீங்க மேடம், நான் தங்க நகை தான் போட்டேன் அப்படின்னு பாக்கியமா அடிச்சு பேசுறாங்க. மேடம் இவங்க கவரிங் நகை தான் போட்டாங்கன்றதுக்கு என்கிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்னு ராஜி ஒரு போடு போடுறாங்க. என்னம்மா என்ன ஆதாரம் இருக்கு? இவங்க அன்னைக்கு பேசுனாங்கல்ல எங்க கிட்ட, அப்ப என்கிட்ட போன் இருந்துச்சு, நாங்க செல்ஃபி எடுத்துக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம், அப்பதான் இவங்க பேசுற சத்தம் கேட்டு நாங்க போனோம், அப்படியே என் போன்ல எல்லாமே வீடியோவா பதிவாயிருக்கு மேடம் அப்படின்னு ராஜி சொல்றாங்க. தங்கமயிலும் பாக்கியமும் அப்படியே ஒரு கணம் அசையாம நிக்கிறாங்க. வேகமா ராஜி தங்கமயில் கிட்ட வராங்க. என்ன தங்கமயிலு ஆடி போயிட்டீங்க? என்ன ராஜி நீ ஏன் இப்படி பேசுற? எங்க அம்மா தான் ஏதேதோ வாய்க்கு வந்தபடி பேசிட்டாங்க, அதுக்காக நீ என்னைய பார்த்து இப்படிலாம் கேள்வி கேக்குற? என்ன மொத்த குடும்பத்தையும் கொண்டு வந்து ஸ்டேஷன்ல உட்கார வச்சீங்க, அத்தை ஜெயிலுக்கு போனாங்க, அத்தைக்கு உடம்பு சரியில்லாம இருந்துச்சு, கோர்ட் ஏறி போய் சொல்லியிருக்கீங்க. நம்ம குடும்பத்துல நீங்க வசதியா சந்தோஷமா தானே இருந்தீங்க, அந்த வீட்டுல வச்சு உங்களை கொடுமைப்படுத்தினாங்களா? எதுக்கு இப்படி அபாண்டமா பொய் சொன்னீங்க? ஒரு நல்ல மருமக அந்த குடும்பத்துல வாழணும்னு நினைக்கிறவ யாராவது இப்படி பொய் சொல்லுவாங்களா? இல்ல இப்படி பொய் சொல்லிட்டு அந்த குடும்பத்துலதான் வந்து மறுபடியும் வாழ முடியுமா? என்ன நீங்க உங்க அம்மாவுக்கு தான் சுத்தமா அறிவே இல்லைன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவில்லையா? யாராவது நம்மளை எதிர்த்து பேசிட்டாலே அவங்க மேல அவ்வளவு கோபமும் வன்மமும் இருக்கும். நீங்க ஸ்டேஷனுக்கு இழுத்து ஜெயிலுக்கு இழுத்து கோர்ட் வரைக்கும் இழுத்துருக்கீங்க. அப்புறம் எப்படி அந்த குடும்பத்துல இருக்கவங்க உங்களை மறுபடியும் அந்த வீட்டுக்கு ஏத்துக்குருவாங்க? இத நீங்க யோசிச்சிருந்து மொதவே கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டான்னு சொல்லி இருக்கணும். உங்க அம்மாவே கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாலும் கம்ப்ளைண்ட வாபஸ் வாங்கியிருக்கணும். நாங்க சொல்றது எல்லாம் பொய்ன்னு சொல்லி இருக்கணுமா இல்லையா? கோர்ட்டுல கூண்டு ஏறி அவங்க கொடுமைப்படுத்தினாங்க, வரதட்சணை கேட்டு அடிச்சாங்கன்னு சொல்லி அபாண்டமா பொய் பேசிட்டீங்க. இப்போ தெரியுதா? எல்லாத்துக்கும் என்கிட்ட ஆதாரம் இருக்கு. நீங்க கவரிங் நகை தான் போட்டீங்கன்றதுக்கான ஆதாரமே என்கிட்ட இருக்கு. அத காமிச்சா போதும், நீங்க எல்லாரும் ஒட்டு மொத்தமா ஜெயிலுக்கு போயிடுவீங்க. இப்ப கூட ஒன்னும் மோசம் போயிடலக்கா, ஒழுங்கு மரியாதையா வந்து உண்மையை ஒத்துக்கங்க அப்படின்னு ராஜி சொல்றாங்க. தங்கமயிலுக்கு ராஜி சொல்றதெல்லாம் கரெக்ட்னு தோணுது. உடனே பாக்கியம், இந்த பாரு தங்கமயிலு, இந்த பிள்ளை பேச்செல்லாம் கேட்காத, ஒரு ஆதாரமும் வச்சிருக்க மாட்டான், சும்மா நம்மள மிரட்டி பாக்குறா. யாருக்கிட்ட பாக்கியத்தையே மிரட்டுவியா? நீ ஒன்னும் என்ன மிரட்டிலாம் நினைச்சிடாத, அதெல்லாம் எண்பது பவுன் தங்க நகை கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு பாக்கியமும் பேசுறாங்க. உடனே ராஜி, என்ன என்கிட்ட ஆதாரம் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஆதாரம் இல்லாமலா நான் இவ்வளவு தைரியமா வந்து இன்ஸ்பெக்டர் மேடம் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்? என் போன்ல தான் வச்சிருக்கேன், இருங்க நான் இப்பவே எடுக்கிறேன். தங்கமயிலக்கா, இந்த சாட்சியை மட்டும் நான் காமிச்சிட்டேன்னு வைங்க, உங்க வாழ்க்கை இந்த இத்தனூன்னு ஒட்டிக்கிட்டு ஒட்டாமலும் இருக்கு, அதுவும் இல்லைன்னு ஆயிடும். மொத்தமா நீங்க ஜெயிலுக்கு தான் போவீங்க. சரவண மாமா சுத்தமா உங்களை ஏத்துக்கிற மாட்டார் அப்படின்னு ராஜி தங்கமயில தூண்டி கொடுத்து பேசிக்கிட்டு அப்படியே போன்ல வீடியோஸ் எல்லாம் தேடிக்கிட்டு இருக்காங்க. உடனே தங்கமயிலு, ராஜி வேணாம் ராஜி, நீ எதையும் சாட்சியை காட்ட வேணாம். உம் இன்ஸ்பெக்டர் மேடம், எங்க அம்மா சொல்றது எல்லாமே பொய் தான். எங்க அம்மா எண்பது பவுன் தங்க நகை எல்லாம் போடல, எட்டு பவுன் தங்க நகை தான் போட்டாங்க, எழுபத்தி ரெண்டு பவுன் கவரிங் நகை தான் போட்டாங்க. இது எனக்கே தெரியும், இது மீனாக்கும் ராஜிக்கும் தெரியும். நான் நல்லா இருக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்கு தான் அத்தை மாமா கிட்டையும் வேற யாருக்கிட்டையுமே சொல்லாம மறைச்சு வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி தங்கமயில் சொல்றாங்க. பாக்கியம் வேகமா வந்து, ஏ தங்கமயிலு, எதுக்கு பிள்ளை இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, சொல்லாத மா, சும்மா இருமா. ஏய் அவளுக்கு உன்னை போட்டு வாங்குறாள்கடி, வீட்டுல வேற யாருக்கும் தெரியாதுல்ல, இவளுக்கு பொய் சொல்றாளுக, ஆதாரம் இருக்கு சாட்சி இருக்குன்னு அப்படின்னு பாக்கியம் பேசும்போது கதிர் வந்து சொல்றாரு, ஏன் ராஜி அன்னைக்கே சொல்லிடுச்சு, என்னைக்கு சரவணனுக்கும் தங்கமயிலனிக்கும் சண்டை வந்துச்சோ அப்பவே என்கிட்ட நகைய பத்திய விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிடுச்சு, ஆதாரத்தை எடுத்து காமிச்சிச்சு. ராஜி நீ ஆதாரத்தை எடுத்து காட்டு அப்படின்னு கதிரும் சொல்றாரு. தங்கமயில் வேகமா வந்து, ராஜி வேணாம் ராஜி, நீ எந்த ஆதாரமும் தேட வேண்டாம், நானே உண்மையை ஒத்துக்கிறேன். எங்க அம்மா தங்க நகையெல்லாம் போடல, எழுபத்தி ரெண்டு பவுன் கவரிங் நகை மட்டும் தான் போட்டாங்க, தங்கம்லாம் போடல. எங்க அம்மா சொன்ன எல்லாமே பொய் தான். இந்த குடும்பத்துல இருந்து என்னை கஷ்டப்படுத்தல, வரதட்சணை வேணும்னு அடிச்சு துன்பப்படுத்தவளா இல்ல. வக்கீல் நோட்டீஸ் அனுப்பின உடனே அதை வாபஸ் வாங்குறதுக்காக போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தா பயந்துகிட்டு ஜெயிலுக்கு போறதுக்கு பயந்துகிட்டு கேஸ வாபஸ் வாங்கிருவாங்க, டிவோர்ஸ் கேஸ வாபஸ் வாங்கிருவாரு அப்படின்னு சொன்னாங்க. அதனாலதான் மேடம் நான் எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு கோர்ட் வரைக்கும் வந்தேன். இப்பவும் அவங்க டிவோர்ஸ் கேஸ வாபஸ் வாங்குற மாதிரி இல்ல, நானே உண்மையை ஒத்துக்கிறேன் மேடம் அப்படின்னு தங்கமயில் உண்மையை ஒத்துக்கிறாங்க. ராஜி சொல்றாங்க, அட்ரா சக்க, இப்படி போட்டாதான் உங்களுக்கெல்லாம் சரியா இருக்கும் அப்படின்னு ராஜியும் சொல்றாங்க. மீனா உடனே, பரவாயில்ல ராஜி, போலீஸுக்கான சரியான மூளையோட தந்திரமா யோசிச்சுட்ட, ஆதாரமே இல்லாட்டி கூட அவங்க வாயால வாக்குமூலம் குடுக்கற அளவுக்கு அவங்கள ட்விஸ்ட் பண்ணி விட்டுட்டா ராஜி அப்படின்னு சொல்லி மீனா பாராட்டுறாங்க. ராஜியும் பின்ன பதிலடி குடுக்க வேணாம் அப்படின்னு பாக்கியத்தை பார்த்து முறைச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. ராஜி, பொய்யா சொன்னீங்க, இப்படி பொய் சொல்லி ஏமாத்துறதுக்கு எத்தனை பேர் கிளம்பி இருக்கீங்க, போலீஸ் எல்லாம் பார்த்தா உங்களுக்கு என்ன வேடிக்கையா தெரியுதா அப்படின்னு தங்கமயிலு, பாக்கியம், மாணிக்கம் மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணி லாக்அப்குள்ள போடுறாங்க. பாண்டியன் குடும்பத்து மேல எந்த தப்பும் இல்லைன்னு ரிலீஸ் பண்ணிடுறாங்க. எப்படி போனா நல்லா இருக்கும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.